அரசு சேவைகளை எளிமைப்படுத்தும் உறுதியான நோக்கத்துடன் தமிழ்நாடு_அரசு SimpleGov எளிமை ஆளுமை என்ற வரலாற்றுச் சிறப்புமிக்க திட்டத்தை இருபத்தி ஒன்பது மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கியது. முதல் கட்டமாக பத்து அரசு சேவைகள் எளிமைப்படுத்தப்பட்டன. இதுவரை முன்னூற்றி எண்பத்தி மூன்று முதியோர் இல்லங்களுக்கான உரிமம், நூற்றி தொன்னூற்றி நான்கு மகளிர் இல்லங்களுக்கான உரிமம், ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதிகள் உரிமம், இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சுகாதார சான்றிதழ்கள், இரண்டு லட்சத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது நன்னடத்தை சான்றிதழ்கள், மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு புஞ்சை நிலத்திற்கான தடையின்மை சான்றிதழ்கள், மூவாயிரத்து ஐநூறு சதுர அடி வரையிலான கட்டிட அனுமதிக்கு சுய சான்றிதழ் மூலம் ஒரு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் பயனடைந்துள்ளனர். அடுத்த கட்டமாக பல்வேறு துறைகளில் முக்கிய சேவைகளில் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், மீனவர்களுக்கான எட்டு சேவைகள், லிப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் உரிமம், சூரிய மின் மீட்டர் இணைப்பு, தீ பாதுகாப்பு உரிமம், பச்சை வகை தொழிற்சாலை தொடங்குவதற்கான அனுமதி, மருத்துவ நிறுவனங்களுக்கான உரிமம், வாகன பதிவு, ஓட்டுநர் உரிமம் தொடர்பான எட்டு சேவைகள், அரசு ஊழியர்களுக்கான வெளிநாட்டு பயணம் மற்றும் வாகனம் பெறுவதற்கான அனுமதி, சிப்காட்டில் உள்ள நிறுவனங்களுக்கு பன்னிரண்டு வகையான என்ஓசி, எடை மேடை மற்றும் தராசுகளுக்கான உரிமங்கள், பெட்ரோலிய நிலையங்களுக்கு என்ஓசி உள்ளிட்ட ஆறு வருவாய்த்துறை சேவைகள், குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான ஐந்து சேவைகள், மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக ஐந்து திட்டங்கள், இது போன்ற ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசு சேவைகள் எளிமைப்படுத்தப்பட்டு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. விரைவில் இணைய வழி மூலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். நிர்வாக மாற்றத்தை நடைமுறைப்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தங்களின் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.